கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த அக்டோபர் மாதம் 1ஆம் தேதியில உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குதத்தம், கர்த்தருடைய வார்த்தை 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 17வது வசனம். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நன்மை செய்வீராக. கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையில யாருக்கு எந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் கொடுத்தார் என்பதை நாம கவனிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இது எப்படி கிரியை செய்ய முடியும், அதற்கு முன்பாக நாம் எப்படி எந்த காரியத்தில் கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, யோசபாத் என்கிற யூதா ராஜாவின் காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் இது. யோசபாத் என்கிற ராஜா யூதா தேசத்தில் இருந்தார். அந்த ராஜாவின் நாட்களிலே 3 விதமான எதிரிகள் கூட்டம் அந்த தேசத்தை அழிப்பதற்காக, அந்த தேசத்தை பிடிப்பதற்காக, இந்த ராஜாவை அழிப்பதற்காக அவர்களுக்கு எதிராக யுத்தம் பண்ண வந்தார்கள். இதை பற்றி 2 நாளாகமம் 20வது அதிகாரத்தில் நாம வாசிக்க முடியும். அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, மோவாப் புத்திரர், அம்மோன் புத்திரர் மற்றும் சேயீர் மலை தேசத்தார் என்று 3 விதமான எதிரிகளின் கூட்டங்கள், 3 விதமான சத்துருக்கள் அவர்கள் கூட்டமாக இந்த தேசத்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ணும்படி வருகிறத நாம் இந்த வேதத்தில் வாசிக்க கேட்போம், எழுதியிருக்கிறத நம்ம வாசிக்க முடியும். 2ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த செய்தியை யாரோ ஒரு சிலர் வந்து யோசபாத்துக்கு அறிவிக்கிறார்கள். அவர்கள் அறிவிக்கும் பொழுது என்ன சொல்லுகிறார்கள் என்றால், கடலுக்கு அக்கறையிலிருந்து ஏராளமான ஜனங்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வருகிறார்கள் என்று அந்த பிரச்சனையை இன்னும் பெரிதுபடுத்தி சொல்லிவிடுகிறார்கள். அதை கேள்விப்பட்ட, அதை கேட்ட அந்த ராஜா பயந்து போகிறார். 3வது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, யோசபாத் பயந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளை கவனித்து பாருங்களேன். இவர் ஒரு ராஜா. இந்த ராஜாவுக்கு ஏராளமான சேனைகள் இருக்கிறது, யுத்தம் பண்ணுகிற மனுஷர்கள், யுத்த வீரர்கள் இருக்கிறாங்க, ஆயுதங்கள் இருக்கிறது, அந்த தேசத்துக்கு கோட்டைகள் இருக்கிறது, மதில் சுவர் இருக்கிறது. ஆனாலும் கூட ஒரு எதிர்மறையான செய்தி, ஒரு எதிர்ப்பின் செய்தியை, ஒரு பிரச்சனையை குறித்த, ஒரு போராட்டத்தை குறித்த ஒரு சஞ்சலத்தை குறித்த ஒரு செய்தியை கேள்விப்படும் பொழுது அவர் பயந்து போகிறதை இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கும் கூட இப்படி நடக்கலாம். சில வேளைகளில் எல்லாம் நன்றாக இருக்கும் பொழுது நாம உற்சாகமாக இருப்போம். ஆனால் சில ஆபத்துகள் வருகிறத, சில பிரச்சனைகள் வருகிறத, சில போராட்டங்கள் வருகிறத, விசேஷமா டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும்பொழுது மெடிக்கல் ரிப்போர்ட்டை பார்த்து அவர் சந்தேகமா சொல்ற ஒரு சில வார்த்தைகள், ஒருவேளை இப்படி இருக்குமோ நான் சந்தேகப்படுறேன், ஒருவேளை இந்த கட்டியா இருக்குமோ நான் சந்தேகப்படுறேன், ஒருவேளை இந்த ஒரு பிரச்சனையா இருக்குமோ, ஹார்ட்ல பிளாக்கா இருக்குமோ நான் சந்தேகப்படுறேன் என்று அவர்கள் சந்தேகமாய் பேசுகிறார்கள் இல்லைங்களா? அதை கேள்விப்படுகிற நமக்கும் கூட பயம் வந்து விடுகிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, பிரச்சனை என்னவென்றால் இந்த தேசத்துக்கு விரோதமாக எதிரிகள் கூட்டம் படையெடுத்து யுத்தம் பண்ண வருகிறது. இந்த ராஜா நியாயமா என்ன செய்திருக்கணும் என்றால், தன்னிடத்தில் உள்ள யுத்த வீரர்களை ஆயத்தப்படுத்தி அவர்களுக்கு விரோதமாக, எதிரிகளுக்கு விரோதமாக இவரும் யுத்தம் பண்ண போயிருக்கலாம். ஆனால் இந்த ராஜா கர்த்தருக்கு பயந்தவராக இருந்ததுனால, கர்த்தருடைய வல்லமையை அறிந்தவராக இருக்கிறதுனால, கர்த்தர் தனக்கு சாதகமாக இருக்கிறார், கர்த்தர் தனக்கு நிச்சயம் உதவி செய்வார் என்பதை எதிர்பார்த்து விசுவாசித்து, அவர் மாத்திரமல்ல அந்த தேசத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் சேர்ந்து உபவாசம் செய்யும்படி ஓரிடத்துல கூடி வருகிறார்கள். அவர்கள் எல்லாரும் புசியாமலும் குடியாமலும் உபவாசமாயிருந்து கர்த்தரை தேடுகிறார்கள். கர்த்தரை தேடுகிறார். இந்த ராஜா கர்த்தரை மாத்திரம் நான் சந்தித்தா இந்த பிரச்சனைக்கு முடிவு வரும், கர்த்தர் மாத்திரம் எனக்கு உதவி செய்தா இந்த பிரச்சனைக்கு முடிவு வரும் என்பதை எதிர்பார்த்து யுத்தம் பண்ணுகிறதை நம்ம பார்க்கிறோம். அவர் எல்லாரும் ஒரு இடத்துல கூடுகிறார்கள். ஒரு இடத்துல கூடி முதலாவது இந்த ராஜா பிரச்சனையை தேவனுக்கு தெரிவிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, சில காரியங்களை கவனித்து பார்ப்போம். முதலாவது இந்த ராஜா பிரச்சனையை தேவனுக்கு தெரிவிக்கிறார். ஏராளமான கூட்டத்தார் எங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வருகிறார்கள் என்பதை தேவனுக்கு தெரியப்படுத்துகிறார். அதைத்தான் புதிய ஏற்பாட்டில் பிலிப்பியர் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். Let God know. கர்த்தருக்கு தெரிவிங்க, தேவனுக்கு தெரிவிங்க. ஏனென்றால் நம்மை நேசிக்கிற தேவன், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர், நமக்கு ஆதரவாய் நமக்கு சாதகமாய் நம் பட்சத்தில் இருக்கிற தேவன் அவர். பிரச்சனைகளை சொல்லி அதோடு கூட தன்னுடைய இயலாமையும் சொல்லுகிறார். ஆண்டவரே, இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எனக்கு பலன் இல்லை, நான் என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை என்று தன்னுடைய இயலாமையை, இன்னபிலிட்டியை சொல்லுகிறார். என்னால என்னை காப்பாற்றிக்க முடியாது, என்னால இந்த பிரச்சனையை எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியாதப்பா, இதை ஒத்துக்கொள்கிறார் பாருங்க. இது அவருடைய இருதயத்தின் தாழ்மையை குறிக்கிறது. மூன்றாவதாக கர்த்தரை அவர் உயர்த்துகிறார். கர்த்தர் கொடுத்த வாக்குதத்தங்களை சொல்லி அவர் நாமத்தை உயர்த்துகிறார். ஆண்டவரே, ஆபிரகாமின் சந்ததிக்கு இந்த தேசத்தை நீங்க கொடுத்தீங்களே, இந்த தேசத்தை எங்களுக்காக நீங்க கொடுத்தீங்களே, இந்த தேசத்திலிருந்து எங்களை அழிக்க எங்களை வெளியேற்ற வருகிறார்களே, ஆண்டவரே நீர் வாக்கு பண்ணினவர் உண்மை உள்ளவர் ஆயிற்றே என்று வாக்குறுதியை சொல்லி ஜெபிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, முதலாவது பிரச்சனையை சொல்லுகிறார், இரண்டாவது தன்னுடைய இயலாமையை சொல்லுகிறார், மூன்றாவது ஆண்டவரே நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணிருக்கீங்க இல்லையா, எங்களை பாதுகாப்பதாக வாக்கு பண்ணிருக்கீங்களே, எங்களுக்கு உதவி செய்வதாக வாக்கு பண்ணிருக்கீங்களே, ஆண்டவரே எங்களை உயர்த்துவதாக வாக்கு பண்ணிருக்கிறீங்களே, எங்களுக்காக ஆண்டவரே மக்கு யாவை செய்து முடிப்பதாக வாக்கு பண்ணிருக்கீங்களே, இந்த தேசத்தை எங்களுக்கென்று நீங்க கொடுத்திருக்கிறீங்களே, கொடுப்பேன்னு வாக்கு பண்ணிருக்கீங்களே என்று சொல்லி வாக்கு தத்தத்தை சொல்லி உயர்த்துகிறதை நம்ம பார்க்கிறோம். சில நேரங்களில் ஆண்டவர் சமூகத்தில் நம்ம ஜெபிக்க வரும் பொழுது பிரச்சனையை சொல்லுகிறோம், நிச்சயமா பிரச்சனையை சொல்லுவோம். ஆனா அதே சமயத்தில் நாமே ஆண்டவருக்கு ஆலோசனையும் கொடுப்போம். ஆண்டவரே இது மாத்திரம் நடந்தா போதும், இவங்க மாத்திரம் பணம் கொடுத்தா போதும், இவங்க மாத்திரம் உதவி செஞ்சா போதும், இவங்க மாத்திரம் மனசு மாறினா போதும், இந்த இடத்துல மட்டும் எனக்கு வேலை கிடைச்சா போதும், இந்த இடத்துல மட்டும் இந்த காரியம் நடந்தா போதும். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் விசுவாசிக்கிற தெய்வம் ஆலோசனையில் பெரியவர், ஞானத்தில் பெரியவர். ஞானமே அவர்தான். அவருக்கு நாம ஒரு நாளும் ஆலோசனை கொடுக்க கூடாது. அவர் கொடுக்கிற ஆலோசனை தான் நாம கேட்கணும். ஒரு பிரச்சனையை மாத்திரம் சொல்லுங்க, ஆலோசனையை கர்த்தர் தருவார். ஏனென்றால் அவருடைய வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று. தேவ பிள்ளைகளே, ஆலோசனை கர்த்தர் தருவார், வழியை அவர் காட்டுவார், கரம் பிடித்து நடத்துவார். அவர் மேல நம்பிக்கையா இருந்தால் போதும். இப்படி உபவாசம் செய்து தேவ சமூகத்தில் எல்லாரும் கூடி, ஆண்டவரே இப்படிப்பட்ட பிரச்சனை எங்களுக்கு எதிராய் வருகிறது, இந்த பிரச்சனை எதிர்த்து நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, ஆகையால் நாங்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறோம், எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்று தேவ சமூகத்தில் இவர் அறிக்கை செய்த பொழுது என்ன நடந்தது தெரியுங்களா? அவங்க கூடியிருந்த ஒரு நபர் மூலமாக, ஒரு லேவியன் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கி பேசுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, தேவனுடையது. நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஒரு லேவியன் மூலமாக சொல்லப்பட்டது. அருமையான தேவ பிள்ளைகளே, அதே வார்த்தைகளை தான் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லும்படி நான் ஏவப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க சந்திக்கிற யுத்தம் உங்களை அழிப்பதற்காக, உங்க குடும்பத்தை அழிப்பதற்காக, உங்க குடும்பத்தை உங்க வீட்டை மண்மேடாக்குவதற்காக ஏவப்பட்டிருக்கிற எதிராக எழும்பியிருக்கிற இந்த யுத்தத்தை கர்த்தர் இன்றைக்கு பொறுப்பெடுக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், இந்த யுத்தத்தை நீங்கள் செய்ய வேண்டாம், கர்த்தர் உங்களுக்காக இந்த யுத்தத்தை செய்வார். நீங்கள் தரித்து நில்லுங்கள், நில்லுங்கள், ஒரு இடத்தை நில்லுங்க, இங்கே அங்கே ஓடாதீங்க, மனுஷருக்கு முன்பாக போய் நிற்காதீங்க, மனுஷர் இடத்துல போய் உதவி கேட்காதீங்க. மனுஷருடைய உதவி விருதா. நாசியில சுவாசம் இல்ல மனுஷனை நம்புவதற்கு அவன் ஏமாத்திரம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மனுஷனால நமக்கு உதவி செய்ய முடியாதுங்க, மனுஷனால் நமக்கு உதவி செய்ய முடியாது. கர்த்தர் யுத்தத்தை செய்தால் நமக்கு ஜெயம் கிடைக்கும். நாம் யுத்தம் பண்ணாமலே நமக்கு ஜெயம் கிடைக்கும்.
அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு கடன் பிரச்சனையில போராடி கொண்டிருக்கலாம், மாந்திரிகத்தினால பாதிக்கப்பட்டு போராடி கொண்டிருக்கலாம், குடும்பத்தோட பிரிவினையினால போராடி கொண்டிருக்கலாம், வியாதியினால நீங்க போராடி கொண்டிருக்கலாம், பிசாசின் பிடியில போராடி கொண்டிருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகி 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 விரக்தியோடு கூட நீங்க போராடி கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை நீங்க டிப்ரெஷனோடு போராடி கொண்டிருக்கலாம். உங்க வாழ்க்கையில நீங்க சந்தித்த நபர்கள் உங்களை ஏமாற்றி நம்பிக்கை துரோகம் செய்து அதனால மனமடிவாகி நீங்க தேவ சமூகத்துல ஆலயத்துக்கு கூட செல்லாம ஆண்டவர் மேல கசப்போடு கூட போராடி கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்தால் கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் தரித்து நில்லுங்கள், கர்த்தர் சமூகத்துல நில்லுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை ஆண்டவர் சொன்னாலும் இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்தாலும் அது யாருக்கு பலிக்கும் தெரியுங்களா? யார் பிரச்சனையின் மத்தியிலே, போராட்டத்தின் மத்தியிலே, எதிர்ப்புகள் மத்தியிலே, ஆபத்துகள் மத்தியிலே உபவாசத்தோடு தேவ சமூகத்தில் நின்று, ஆண்டவரே இந்த பிரச்சனையை எதிர்த்து நிற்க எனக்கு பலன் இல்லை, இந்த பிரச்சனை மத்தியில நான் என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது, எங்கள் ரட்சிப்பு கர்த்தரால் வரும், கர்த்தர் தான் எங்களுக்கு ஏதாவது செய்யணும் என்று யாரெல்லாம் தனியாக, குடும்பமாக, சபையாக தேவ சமூகத்தில் காத்திருக்கிறார்களோ, உபவாசத்தோடு காத்திருக்கிறார்களோ, அவர்களுக்காக கர்த்தர் நிச்சயம் யுத்தம் பண்ணுவார். அவர்களுக்காக கர்த்தர் நிச்சயம் யுத்தம் பண்ணுவார். அவங்க சூழ்நிலையை மாற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தேவனுடைய கரம் நிச்சயமாய் உங்களை ஆதரிக்கும். தேவனுடைய கரம் நிச்சயமாய் உங்களை ஆதரிக்கும். பயப்பட வேண்டாம். கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்க, பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். பயப்படாதீங்க. இந்த பிரச்சனை, நீங்க சந்திக்கிற பிரச்சனை உங்க வாழ்க்கையை அழிக்காது. நீங்க சந்திக்கிற இந்த பிரச்சனை உங்க வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வராது. நீங்க சந்திக்கிற இந்த பிரச்சனை உங்களை முடக்காது. கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணும்படி அவர் தீர்மானம் பண்ணி இருக்கிறார். தேவ சமூகத்துல பிரச்சனையை தெரிவியுங்க. தேவ சமூகத்துல உங்கள் இயலாமையை தெரிவியுங்க. ஆண்டவரே, என்னால முடியாது, என்னால் இந்த பிரச்சனையை சரி செய்ய முடியாது, என்னால் இந்த கடனை அடைக்க முடியாது, என்னால் இந்த வியாதியிலிருந்து வெளியே வர முடியாது, என்னால் இந்த பிசாசு எதிர்த்து போராட முடியாது, அப்பா என்னால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியாது, ஆண்டவரே உடைந்து போன என் குடும்பத்தை என்னால் சேர்க்க முடியாதப்பா. அதே சமயத்துல எங்களுக்கு வாக்கு பண்ணின தெய்வம் நீர் எங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, உபவாசம் பண்ணி தேவ சமூகத்துல நான் வந்து காத்திருந்தா என்னை நீர் ஆதரிப்பீர், என்னை வாழ வைப்பீர், என் குடும்பத்தை வாழ வைப்பீர். அருமையான தேவ பிள்ளைகளே, அருமையான தேவ பிள்ளைகளே, சிலருக்கு ஆண்டவர் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை, சிலருக்கு மாத்திரம் ஆண்டவர் சொல்ல விரும்புகிற காரியத்தை நான் ஏவப்பட்டு சொல்கிற சில நபர்கள் குடும்பமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கு. நீங்க செய்த ஏதோ ஒரு காரியம் உங்களை முடக்கி, உங்க வருமானம் முடங்கி, உங்க தொழில் முடங்கி, உங்க பிள்ளைங்க படிக்க முடியாம, உங்க பிள்ளைங்க திருமணம் செய்ய முடியாம, திருமணம் செய்து வைக்க அவங்களுக்கு, அவங்க பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடியாம உங்க பிள்ளைகளோட எதிர்காலமும் முடங்கி இருக்கிறது, உங்க குடும்பத்தினுடைய எதிர்காலம் முடங்கி இருக்கிறது. உங்க தொழில் மூலமா அல்லது வியாபாரத்தின் மூலமா அல்லது நீங்க வாங்கின கடன் மூலமா உங்க குடும்பமே பிரச்சனைக்குள்ளாகி இருக்கலாம். உங்க குடும்பமே எதிர்காலம் கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள் தேவ சமூகத்திலே அந்த நாள் முழுக்க உபவாசம் செய்து, சிறு பிள்ளைகள் பெரியவங்க வரைக்கும் ஒரு நாள் முழுக்க உபவாசம் செய்து தேவ சமூகத்திலே, ஆண்டவரே எங்கள் ரட்சிப்பு உம்மால வருவதாக, ஆண்டவரே உம்முடைய கரத்தை நீட்டி எங்களை விடுவிப்பீராக, உம்முடைய வல்லமை அனுப்பி எங்களை விடுவிப்பீராக, இந்த பிரச்சனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவீராக என்று சொல்லி உபவாசத்தோடு உபவாசத்தோடு உபவாசம் செய்து தேவ சமூகத்தில் ஒரு நாள் காத்திருங்க. உங்க சூழ்நிலை மாறும், உங்க சூழ்நிலை மாறும். அருமையான சகோதரனை, பயந்து போய் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, உங்க சூழ்நிலை மாறும். நீங்க செய்த ஒரு முதலீட்டு நிமித்தமாக அந்த முதலீடு முடங்கி போய் உங்க குடும்பமே உங்க எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கிறதா? இப்பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க தேவ சமூகத்தில் உபவாசத்தோடு காத்திருந்தால் உங்க சூழ்நிலை கர்த்தர் தலைகீழாய் மாற்றுவார். முடங்கி போன காரியம் மறுபடி துளிர்க்கும். உங்கள் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் சொல்லுகிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால இந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்தாலும் அது எல்லாருக்கும் கிரியை செய்யும் என்று எதிர்பார்க்காதீங்க. யாரெல்லாம் தேவ சமூகத்தில் உபவாசத்தோடு அன்றைக்கு யோசபாத் செய்தாரே, அன்றைக்கு யோசபாத் செய்தாரே, யுத்தத்தை சந்திக்க போகிற அவர் யுத்தம் பண்ண புறப்பட்டு போகாம தேவ சமூகத்தில் வந்து மன்றாடி, தேவ சமூகத்தில் வந்து காத்திருந்தாரே, தேவ சமூகத்தில் தேவனை நோக்கி பார்த்தாரே, தேவனை நோக்கி கதறினாரே, அவருடைய வாழ்க்கையை மாற்றின கர்த்தர் அந்த யுத்தத்தை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொண்டு அந்த யுத்தத்தை கர்த்தர் நடத்தி சத்துருக்களை வீழ்த்தி, சத்துருக்களை ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்ப பண்ணி இவங்க யுத்த களத்துக்கு போவதற்கு முன்பாகவே அந்த சத்துருக்களை வீழ்த்தி இருந்தார் கர்த்தர். யுத்தம் பண்ணாமலே ஜெயித்தார், ஜெயிக்க வைத்தார் கர்த்தர். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்க சந்தித்துக் கொண்டிருக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, உபவாசம் செய்து தேவன் உங்களுக்கு ஏவுகிறபடி ஒரு நாளோ 3 நாளோ 7 நாளோ 10 நாளோ 21 நாளோ 40 நாளோ எத்தனை நாட்கள் உபவாசம் செய்து தேவ சமூகத்தில் வந்து காத்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறாரோ அதை கேட்டு உபவாசம் செய்து தேவ சமூகத்தில் அமருங்க. உங்க சூழ்நிலை கர்த்தர் தலைகீழாய் மாற்றுவார். ரொம்ப வருஷமா வேலைக்காக போராடி கொண்டிருக்கீங்களோ, ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நாள் உபவாசம் செய்து தேவ சமூகத்தில் காத்திருங்க. தேவ சமூகத்தில் காத்திருங்க. அந்த ஒரு நாள் தேவ சமூகத்தில் நீங்க காத்திருக்கிற நேரத்துல தான் கர்த்தர் உங்களுக்கு கிரியை செய்வார். நாம் கிரியை செய்யும் பொழுது கர்த்தர் காத்திருக்கிறார். ஆனால் நாம் அவர் சமூகத்தில் காத்திருந்தால் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறார். கர்த்தர் நமக்காக கிரியை செய்கிறார். கர்த்தர் நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி போடுகிறார். கர்த்தர் நமக்கு ஆதரவாக இருந்த சகலத்தையும் நமக்கு வாய்க்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. குழந்தைக்காக காத்திருக்கிறீங்களா? குழந்தைக்காக காத்திருக்கிறீங்களா? அடிக்கடி அபார்ஷன் ஆகி ஐயோ எப்பொழுது எனக்கு அந்த குழந்தை கிடைக்குமோ என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கீங்களா? அல்லது ஒருவேளை கூட நான் இதுவரைக்கும் எனக்கு கன்சீவ் ஆனதே இல்லை என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கீங்களா? தேவ பிள்ளைகளே, தனியா ஒரே ஒரு நாள் தேவ சமூகத்தில் ஒரு நாள் அமர்ந்து, ஒரு நாள் முழுக்க காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் தேவ சமூகத்தில் எங்கேயுமே போகாம ஒரே ஒரு நாள் தேவ பாதத்தில் அமர்ந்து, ஆண்டவரே ஆண்டவரே, நான் எதிர்பார்க்கிற காரியத்தை எனக்கு வாய்க்க பண்ணுங்கப்பா. மனுஷ உதவி விருதா, மருத்துவத்தினால முடியாது, மருந்தினால முடியாது, மருத்துவர்களால முடியாது, ஆனால் சர்வ வல்ல தேவனால முடியும். என் நம்பிக்கையா இருக்கிற கர்த்தராலே எனக்கு இந்த காரியத்தை வாய்க்க பண்ண முடியும். ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. நான் உம்மை நம்புகிறேன் ஆண்டவரே, உம்மை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நான் உம்முடைய பிள்ளை ஆயிற்று, எனக்கு இறங்கி கிரியை செய்யுங்க என்று சொல்லி தேவ சமூகத்தில் கேளுங்க. தேவ சமூகத்தில் கேளுங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய உறவினர்கள், உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள் செய்த மாந்திரிகத்தினால நீங்க பாதிக்கப்பட்டு உங்க குடும்பமே முடங்கி போயிருக்கலாம். குடும்பத்துல சில நபர்கள் உயிரை இழந்திருக்கலாம். உங்க குடும்பத்துல சில நபர்கள் உயிரை இழந்திருக்கலாம். உங்க குடும்பத்துல பெரிய நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம். உங்க குடும்பத்தினுடைய எதிர்காலமே கேள்விக்குறியா இருக்கலாம். குடும்பமே சிதைந்து போயிருக்கலாம். பிள்ளைகள் வேறு வேறு இடத்துக்கு சிதறி போயிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். தேவ சமூகத்தில் உபவாசத்தோடு வந்து அமருங்க. எங்கேயும் புறப்பட்டு போகாதீங்க. யாரிடத்திலும் உதவி கேட்காதீங்க. எந்த மனுஷனுக்கு முன்பாகவும் போய் நிற்காதீங்க. தேவனுக்கு முன்பாக நில்லுங்க. தேவனுக்கு முன்பாக நில்லுங்க. கர்த்தருக்கு முன்பாக நீங்க நின்றா மனுஷருக்கு முன்பாக நீங்க நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தருக்கு முன்பாக உங்க முழங்காலை முடக்கினா மனுஷருக்கு முன்பாக தலை குனிந்து போக வேண்டிய அவசியம் இல்லாமல் போகும். தேவ சமூகத்துல வந்து நில்லுங்க. உடைந்து போன எல்லாவற்றையும், சிதைந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் சீர்படுத்தி தருவார். அவர் சீர்படுத்துகிற தெய்வம், அவர் செம்மைப்படுத்துகிற தெய்வம், அவர் நமக்கு வழி காட்டுகிற தெய்வம், அவர் கோணலானவைகளை செவ்வையாக்குகிற தெய்வம். அவருடைய பாதத்தில் வந்து அமருங்க. மாந்திரிகத்தினால சிதைந்து போன உங்க குடும்ப வாழ்க்கை, சிதைந்து போன உங்களுடைய வருமானம், சிதைந்து போன எதிர்காலம், சிதைந்து போன உங்களுடைய வியாபாரம் எல்லாவற்றை கர்த்தர் மறுபடியும் மறுபடியும் துளிர்க்க செய்வார் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. தேவ சமூகத்தில் உபவாசத்தோடு காத்திருங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் உங்களோடு கூட மறுபடி மறுபடி பேசிக் கொண்டிருக்கிறார். உபவாசம் செய்து தேவ சமூகத்தில் ஒரு இடத்துல நின்று, ஒரு இடத்துல உட்கார்ந்து கர்த்தரை மாத்திரம் நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்க. பிஸியா இருந்து இருந்து பழக்கப்பட்ட நாம ஒரு இடத்துல நிற்பதற்கு ரொம்ப யோசிப்போம். ஆனா நாம ஒரு நாள் தேவனுக்கு கொடுத்து, ஆண்டவரே நான் காத்திருக்கிறேன், உங்க பாதத்துல காத்திருக்கிறேன், உங்க சமூகத்துல காத்திருக்கிறேன், உமக்காக காத்திருக்கிறேன். நான் எந்த காரியமும் செய்யாம, எந்த இடத்துக்கு புறப்பட்டு போகாம ஒரு இடத்துல இருந்து ஜெபிப்பேன், உபவாசத்தோடு ஜெபிப்பேன், கர்த்தரின் சூழ்நிலை மாற்றுவீர் என்ற தீர்மானம் எடுத்து நீங்க செயல்பட்டா இந்த வாக்குதத்தம் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். அதை நீங்க சாட்சியாய் அநேகருக்கு அறிவித்து கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெபிப்போமா?
கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறேன். முதல் முறையாக இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே, முடங்கி போயிருக்கிற எங்க வாழ்க்கையில மறுபடி துளிர்க்க பண்ணுங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இவர்களுக்கு எதிராக எழும்பியிருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் நீக்கி எல்லா விதமான போராட்டங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்து இவர்களை விடுவித்து கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. என் தேவனாய் கர்த்தாவே, ஆண்டவரே, எங்களுக்கு ஆதரவு நீர், எங்களுக்கு ஆதாரம் நீர், எங்கள் சார்பாய் இருக்கிறவர் நீர், எங்கள் பட்சத்தில் இருக்கிறவர் நீர். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் நீர், எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர் நீர் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் தரைமட்டமாக்குவீராக. ஆண்டவரே, எங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா பிரச்சனைகளும் இயேசுவின் நாமத்தினாலே மறைந்து போகும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர் உபவாசம் செய்து தேவ பாதத்தில் வந்து அமர்ந்து தேவனுடைய வல்லமையை ருசித்து தேவனுடைய வல்லமையை கண்டு கர்த்தருக்கு சாட்சியா நிற்கும்படி கர்த்தர் அனுகிரகம் செய்யுங்க. சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும். ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக, ஆளுகை செய்வீராக. ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.